அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு முக்கியமான ஒரு அதிகாரமாக யோசுவா புத்தகத்தில் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு முக்கியமான நிகழ்வு, ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் அவருடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அதனால இது ஒரு முக்கியமான அதிகாரமாய் இங்கே திகழ்கிறது. ஏனென்றால் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பாளையம் எங்கும் நடந்து போய் ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜனங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இன்னும் மூன்று நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொன்னார். யோசுவாட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் யோசுவாட்ட சொல்றாரு, யோசுவா ஜனங்களிடத்துல சொல்றாரு, ஆண்டவர் யோசுவா இடத்துல சொல்றாரு, யோசுவா ஜனங்களிடத்துல சொல்லி அனுப்புகிறார், உங்களை ஆயத்தம் பண்ணி கொள்ளுங்கள், இன்னும் மூன்று நாளைக்குள்ளே உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை நீங்கள் சுதந்திரிக்க போகிறீர்கள். இன்னும் மூன்று நாளைக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. இன்னும் மூன்று நாளைக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த வனாந்திர வாழ்க்கை, தோய்வின் வாழ்க்கை, கஷ்டத்தின் வாழ்க்கை, கூடாரத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை, டெம்பரரி டென்ட், அதாவது வாடகையில இருந்த அந்த இடத்தை நீங்கள் தாண்டி தேவன் உங்களுக்கு சுதந்திரமாய் கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின் தேசத்தை சுதந்திரிக்க நாள் வந்து விட்டது. ஹல்லேலூயா என்று அவர்களை சொல்லி அவர்களை விசுவாசத்திலே நம்பிக்கையிலே நடத்தினார்கள். என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் இன்னும் மூன்று நாளைக்குள்ளே ஒரு அற்புதத்தை கர்த்தர் நடத்த போகிறார். இந்த மார்ச் மாதம் கர்த்தருடைய அற்புத செயல்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவனுடைய அற்புதத்தின் வல்லமை வெளிப்பட போகிறது. அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்கி அவருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில காணப்பட போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் காத்திருந்த காரியத்துல ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை, நிகழ்வை கர்த்தர் உங்களுக்கு அற்புதமாய் நடத்த போகிறார். நீங்கள் காத்திருந்த ஒருவேளை திருமணத்துக்காய் காத்திருக்கலாம், ஒருவேளை குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கலாம், ஒருவேளை வேலைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை நீங்கள் பண தேவைக்காக காத்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு ஒரு அற்புதத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். எனிபடி, எதுவா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு முக்கியமான கிரியைகளை அவர் நிகழ்த்தி காட்ட போகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒரு மாறுதல் வரப்போகிறது, ஒரு மாற்றம் வரப்போகிறது. இதுவரை நடக்காமல் இருந்த காரியங்களிலே தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் நிகழ்த்தி காட்ட போகிறார். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில, உங்களுடைய சரீரத்துல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புல, உங்களுடைய வேலையில, பிசினஸ்ல ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு முடிவை கர்த்தர் உண்டாக்கினார். வனாந்திரத்திற்கு ஒரு முடிவை உண்டாக்கினார். கஷ்ட காலங்களுக்கு ஒரு முடிவை உண்டாக்கினார். அவருடைய வேதனைகளுக்கு ஒரு முடிவை உண்டாக்கினார். வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருந்தார்கள், நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொல்லி அந்த நிறைவேறாத நாட்களுக்கு ஒரு முடிவு உண்டு பண்ணி நிறைவேறுகிற நாட்களை, அற்புதத்தின் நாட்களை கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். முதலாவது தங்கள் வாழ்க்கையை, போஜனத்தை, தன்னுடைய டென்ட் எல்லாம் அவிழ்த்துட்டு தேவன் செய்கிற அற்புதத்துக்காக ஆயத்தப்படுத்தினார்கள். இரண்டாவது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வாழ்க்கையில அவர்கள் அந்த தேசத்தை அடைகிறதற்கு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்கிறதற்கு, எதிரிகளை மேற்கொள்கிறதற்கு, எதிரிகளோடு யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. மூன்றாவது, அந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அதிலே தேவனுடைய பரிசுத்தம் விளங்கத்தக்கதாக இவர்கள் தங்களை பரிசுத்தத்திலே ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள். நான்காவது, தேவனுடைய வார்த்தை தங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்பதற்காக அந்த உடன்படிக்கையின் பெட்டி வார்த்தையை பிடித்துக் கொண்டு அவருடைய வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையில நடக்க தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள். ஆகினாலே தான் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. எதிர்பாராத அற்புதம், எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பாராத ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். முக்கியமாக என்னவென்றால், இன்னொன்று சொல்லுகிறேன், அவர்கள் பார்க்காத ஒரு அற்புதம் அங்கே நடந்தது. அவர்கள் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அற்புதம் நடந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயம் செய்ய போகிறார். நீங்கள் ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள் அன்றைக்கு தேவனுடைய வருகைக்காக. மத்தேயு சுவிசேஷத்துல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பத்து கன்னிகைகள், அதில் புத்தி உள்ளவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். நம்மை ஆயத்தப்படுத்துவோம். தம் குடும்பத்தை சத்தியத்திலே, பரிசுத்தத்திலே, ஜெபத்திலே, தேவனுடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். நீதியில நமக்காக ஒரு பெரிய ஒரு பெரிய எதிர்காலம், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுபவிக்க நம்மை ஆயத்தப்படுத்துவோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதற்கு நாம் ஆயத்தம் தன்னை படுத்த படுத்த இந்த பூமியிலே நாம் எதிர்பாராத அற்புதங்கள் நமக்கு நடக்கும். நாம் காத்திருக்கிற அற்புதங்கள் நடக்கும். வெகு நாட்களாய் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், ஹalleluya, உங்களுடைய வாழ்க்கையில விழாக்கள், மகிழ்ச்சி நாட்கள் நிச்சயமாய் அற்புதமாக கர்த்தர் நடத்தி காட்டுவார். ஆகினாலே உங்களை நீங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள், உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். இன்னும் மூன்று நாளைக்குள்ள உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய முக்கியமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், அற்புதங்கள் இவருடைய வாழ்க்கையில நடப்பதாக என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டளையிடுகிறேன். ஒவ்வொரு சரீரங்களும், ஒவ்வொருடைய வாழ்க்கையில, ஒவ்வொரு குடும்பங்களிலும், இதை கேட்கிற ஒவ்வொரு ஊழியங்களிலும் தேவனுடைய அற்புதம் ஊழியக்காரருடைய வாழ்க்கையில, விசுவாசி வாழ்க்கையில, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும் என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதாவது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மிக முக்கியமான நிகழ்வு, நிகழ்ச்சி, அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. God bless you.